துபாயிலிருந்து தமிழகம் புறப்பட வேண்டிய விமானம் திடீரென ரத்து செய்யப்பட்டதால் தமிழக பயணிகள் அவதியடைந்துள்ளார்கள். துபாயிலிருந்து மதுரை வரவேண்டிய ஸ்பைஸ்ஜெட் விமானம் ரத்து செய்யப்பட்டதால் மதுரையிலிருந்து துபாய் செல்ல வேண்டிய பயணிகள் பெரும் அவதியடைந்துள்ளார்கள். அமீரகத்தில் உள்ள துபாயிலிருந்து ஸ்பைஸ்ஜெட் விமானம் காலை பதினோரு இருபது மணிக்கு மதுரைக்கு வந்து சேரும். மீண்டும் மதுரையிலிருந்து பனிரெண்டு இருபது மணிக்கு துபாய்க்கு புறப்பட்டு செல்லும். நேற்று மதுரை வரவேண்டிய ஸ்பைஸ்ஜெட் விமானம் திடீரென ரத்து செய்யப்பட்டதாக விமான நிர்வாகம் அறிவித்துள்ளது. இதனால் காலை எட்டு மணி முதல் துபாய் செல்வதற்காக விமான நிலையம் வந்த பயணிகளிடம் மதியம் இரண்டு மணி, மாலை ஐந்து நாற்பது மணி வரை தாமதம் அறிவித்திருந்த நிலையில் நேற்று இரவு எட்டு நாற்பது மணிக்கு மதுரையிலிருந்து விமானம் புறப்படும் என விமான நிறுவனம் அறிவித்திருந்தது. நீண்ட நேரம் விமான நிலையத்தில் காத்திருந்த பயணிகள் பெரும் அவதிக்குள்ளாகியுள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.